மேற்கு வங்கத்தை தொடர்ந்து திரிபுரா மாநிலத்திலும் பசுமை கழிவறைகள் அமைக்கப்பட்டு வருவதற்கு வரவேற்பு அதிகரித்துள்ளன.
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பார்கள். அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்ல வேண்டியதை பிள்ளை பருவத்திலேயே சொல்லிவிட்டால் அது பசுமரத்தாணியாய் பற்றிக் கொள்ளும். இதற்காகத்தான் கழிவு மேலாண்மையை இளைய தலைமுறையின் சிந்தனையில் விதைக்கும் முயற்சியாக திரிபுராவில் உள்ள அரசு பள்ளிகளில் பசுமை கழிப்பறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை மேற்கு வங்கத்தில் உள்ள இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கழகத்துடன் இணைந்து பசுமை கழிப்பறைகளை உருவாக்கியிருக்கிறது. கிழக்கு இந்தியாவில் முதன்முறையாக திரிபுராவின் அகர்தலாவில் உள்ள அரசு பள்ளியில் இக்கழிப்பறை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு என்னவென்றால் சூரிய ஒளி மின் தகடுகள் பொருத்தப்பட்டிருப்பதால் கழிப்பறைக்கான மின்சார செலவு மிச்சப்படுத்தப்படுகிறது. அதோடு தண்ணீர் தீர்ந்துவிட்டால் தாமாகவே நீர் நிரப்பிக் கொள்ளும் வகையிலான கருவியும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் பசுமை கழிப்பறைகளுக்கு வரவேற்பு கிடைக்கவே திரிபுராவை தொடர்ந்து அஸ்ஸாம், ஒடிஷா உள்ளிட்ட மாநிலங்களிலும் பசுமை கழிப்பறை அமைக்கும் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.